ஹலோ ஃப்ரெண்ட், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் நாளைக்கு என்னெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட்டான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஒரு வழியாக வந்து நம்ம முத்து வந்து அவங்க அம்மாவையும் அவங்க அண்ணனையும் வந்து பொறி வச்சு பிடிச்சிட்டாரு. எலுமிச்சம்பழத்தை வந்து எடுத்து தூக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வகையாக குடும்பத்தில் எல்லார் முன்னாடியும் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் தான் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒத்துக்கல. விஜயா வந்து ரொம்ப அழுத்தமாக, இல்லை இந்த எலுமிச்சம்பழத்தால் ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லி தான் நாங்கள் தூக்கி போட பார்த்தோன்னு பொய் சொல்கிறாங்க. ஒரு வகையாக வந்து முத்து வந்து மிரட்டினதில் வந்து விஜயாவோ வந்து மனோஜை உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்கலாம். இப்போ வந்து அண்ணாமலை சார் வந்து மனோஜை வந்து அடிக்கிறாரு. என்னடா இது, நீ திருந்தவே மாட்டியா, காலத்துக்கும் நீ இப்படியே தான் இருப்பியா, உன்னால் எங்களுக்கு நிம்மதியே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே கோவப்படாத நம்ம அண்ணாமலை சார் வந்து மனோஜை வந்து கை நீட்டி அடிச்சிடுறாரு. இந்த தடவை எப்போ மாதிரி நம்ம விஜயா வந்து மனோஜுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ விஜயா கிட்டேயும் வந்து அண்ணாமலை சார் வந்து ரொம்ப கோவப்படுறாரு. உன்னால தான் எல்லாமே, இந்த வீட்டில் எனக்கு எல்லா பிரச்சனைக்குமே நீ தான் காரணம், நீ ஒழுங்காக இருந்திருந்தா அவன் ஏன் இப்படி இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்டேயும் வந்து சண்டை போடுறாரு. இனிமேல் நான் வந்து உன் முகத்தில் முழிக்கவே மாட்டேன், உன் கையால் ஒரு டம்ளர் தண்ணி கூட நான் வாங்கி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட வந்து அண்ணாமலை சார் ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. இது வரைக்கும் எப்போவுமே வந்து அவர் யார்கிட்டயும் இந்த மாதிரி கோவமாக பேச மாட்டார். ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட குடும்பத்தில் இதெல்லாம் சகஜம்தான், விட்டுட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த தடவை வந்து கொஞ்சம் அதிகமாகவே கோவப்படுறாரு. நம்ம விஜயா அம்மா சும்மா இருப்பாங்களா? ஏதாவது ஒரு சீன் கிரியேட் பண்ணும்ல, இந்த விஷயத்தில் நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்னால் தான் இந்த வீட்டில் எல்லா பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரூமில் போய் கதவை சாத்திக்கிறாங்க. எப்படியும் வந்து நான் தூக்கு போட்டு தொங்க போகிறேன் சொல்லிட்டு எல்லாரையுமே வந்து பயமுத்த போகிறாங்க. இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். அடுத்த கட்டம் என்னங்க, இதனால வந்து இந்த விஷயமே ஒன்றும் இல்லாத மாதிரி போக போகுது. எப்போவுமே நம்ம பார்க்குறது தானே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.